அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பணம் சேர, பண வசியம் உங்களுக்கு ஏற்பட, வறுமை நிலை மாற ஒரு எளிமையான சூட்சமத்தை பத்தி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அரிச்சந்திரனுக்கு உண்மை, துரியோதனனுக்கு பொறாமை, கர்ணனுக்கு தானம், தர்மனுக்கு அறம், ஹனுமனுக்கு சேவை, பிரகலாதனுக்கு பக்தி. இப்போ நாம் சொன்ன எல்லாரையுமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம் கண்டிப்பாக. இவங்களுடைய செயல்கள் தான் அவங்களுடைய பெயருக்கு பின்னாடி வருது. அவங்களுடைய எண்ணங்கள் தான் செயலாக மாறுச்சு. அதை போலவே ஒவ்வொரு மனிதனுக்கும் எண்ணங்கள் தான் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையை சக்தி மிகுந்த ஒரு விஷயமா மாற்றும். நீங்கள் செல்வந்தர் ஆகணும் அப்படின்னா இதை மட்டும் நீங்கள் நினைத்துக்கிட்டே இருக்கணும்.
நானூத்தி முப்பத்தி இரண்டு எதிர்மறையான விமர்சனங்களும் முப்பத்தி இரண்டு நேர்மறையான விமர்சனங்களும் கிடைப்பதாக, விமர்சனங்கள்னு வச்சுக்கலாம், ஆற்றல்களும் வச்சுக்கலாம், நமக்கு கிடைப்பதாக ஒரு பல்கலைக்கழகத்துல ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க.
நம்மை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு நாளில்
இதை பார்த்தோன்னே நமக்கு புரிஞ்சிருக்கும், நேர்மறை ஆற்றலை விட நம்மளை சுத்தி எதிர்மறை ஆற்றல் அதிகமா இருக்கு. அதை முறியடிச்சு நம்ம வெளியில வரணும்னா நம்ம கிட்ட நேர்மறை ஆற்றல் சிந்தனை அதிகமா இருக்கணும். ஒரு நாளுக்கே இப்படி அப்படிங்கும்போது ஒவ்வொரு நாள்லையும் நம்ம தவற விட்டோம், நமக்கு கிடைக்கிறதே முப்பத்தி ரெண்டு வாய்ப்பு தான். அதை நாம தவற விட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை முழுக்க எதிர்மறை சிந்தனைகளால நிரப்பப்படும். அப்ப நம்ம தேவைகள் வந்து பூர்த்தியே ஆகாது. நம்ம கிட்ட எந்த ஒரு நல்ல வைப்ரேஷனுமே இருக்காது. நம்ம மனசே ஒரு நிலைக்கு வந்துடும், நமக்கு எதுவும் நடக்காதுடா, நம்ம எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துருவோம். தினம்தோறும் நம்மை சுத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு நல்ல ஆற்றல்கள் இருக்கு பாருங்க. அதை நம்மிடம் ஈர்ப்பதற்கு இப்ப உதாரணத்திற்கு இப்ப நீங்க செல்வந்தர் ஆகணும் அப்படின்னா இந்த முப்பத்தி ரெண்டு ஆற்றல்களை உங்ககிட்ட ஈர்க்கணும். அப்ப நீங்க செல்வந்தர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த விஷயத்தை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இந்தந்த காரணங்களுக்காக எனக்கு பணம் தேவை, நான் மேன்மேலும் செல்வந்தராக விரும்புகிறேன். உங்களுக்கு என்ன ரீசனுக்கு பணம் தேவையோ அந்த ரீசனை நினைச்சுக்கிட்டே இருங்க. அந்த ரீசனை நினைச்சுக்கிட்டே இருங்க. நான் செல்வந்தராக விரும்புறேன், நான் செல்வந்தராக விரும்புறேன்னு முப்பத்தி இரண்டு முறை சொல்லுங்க. அந்த முப்பத்தி இரண்டு நேர்மறை ஆற்றலும் உங்ககிட்ட வந்துடும். எதற்காக உங்களுக்கு பணம் தேவை, நீங்க என்னவாக நினைக்கிறீங்க? செல்வந்தராக நினைக்கிறீங்களா? நான் செல்வந்தராக விரும்புகிறேன், நான் செல்வந்தராக விரும்புகிறேன்னு முப்பத்தி இரண்டு முறையும், இந்த காரணத்திற்காக எனக்கு பணம் தேவைன்னு முப்பத்தி இரண்டு முறையும் நீங்கள் நினைத்தாலே போதும், பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்யும்.
இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா, இதை எப்படி எனக்கு நடைமுறைப்படுத்தணும்னு தெரியலங்க, இதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்னு உங்களுக்குள்ள டவுட் வந்துச்சுன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நினைத்து கொண்டே இருங்கள். நீங்கள் எதுவாக விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் நினைக்க நினைக்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு ஆற்றல்களையும் பிரபஞ்சம் உங்களுக்கு தனியாக ஒதுக்கி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.